ஊத்துனீங்களா? ஊத்துனீங்களா?
பூசிட்டம்மா பாரு.
ஊசியா? நான் உன்னை கூப்பிட்டேனா?
வரலையா?
நான் கூப்பிடும் போது வா, தூரம் போ.
நீ கசம் வைக்காத அங்க போய் நீங்க.
ஏய் தூரம், ஏய் தூரம் போடி. கை நீட்டு. சந்தனம், புனுகு, ஜவ்வாது, சந்தனம். எல்லார் கையில வாசனை அருமையா வாசனை தெரியும் பூசிக்கிறீங்க. வா, உன் கை காட்டு.
இல்ல மாமா, நான் எதுவுமே பூசலையா.
உன் கை நீ என்ன பூசணும் நான் பார்த்தே ஆகணும்.
கட் பண்றா.
ஏய் காட்டு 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 காட்டு. என்ன உன் கையில மட்டும் ஆன்சு நாத்தடிக்குதா?
அது பெண்கள் என்ன போடுவாங்க? அது பான்ஸ் பவுடரு.
பான்சா போட்ட?
பான்ஸ்.
சரி, அம்மா வந்தாங்களா?
வரலையா?
அம்மா வரல? நான் சொல்ற வேலை செய்யுங்க, அம்மா வருவாங்க. இவ்வளோ வேலை செஞ்சோம், அம்மா வரல.
ஏய் வரல.
ஆமாயா? இந்த வேலை செய்யுங்க, அம்மா வருவாங்க.
ஏய் என்ன வேலை?
நீங்க 6 பேரும் ஒன்னா போயிட்டு, 6 பேரும் ஒன்னா போயிட்டு யார் மயிர்னா புடுங்க.
ஒன்னா போயிட்டு, ஒன்னா போயிட்டு
டேய்
தகவல் முடியாது. என்ன வாங்க போகலாம். அம்மா வாங்கம்மா போகலாம்.
என்னடா ராஜா?
வாங்கம்மா போகலாம். எங்கம்மா?
அவரை அழைத்தார், வாங்க போகலாம்.
காரு
மா அங்கிட்டுமா, அங்கிட்டு அவரு அவரு சொன்னாமா.
எங்கிட்டுமா? அங்கிட்டுனா அவர் என்றால் ஒரு நபரை குறிக்க யார்?
வேற யாரும் தெரியாதா?
யாருமா?
அங்கதேசத்தை ஆளக்கூடிய கர்ண மகாராஜன் வரும்படி.
அங்கதேசத்தை ஆளக்கூடிய
யார் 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 உனக்கு தானே?
ஐயோ
வீடியோ எடுக்கலாம்.
கற்பகன் கற்பகன் அழைத்தானே என்ற பெண்ணால் கற்பகன். வாயில நெஞ்சு போட்டா நல்லா இழுத்துட்டு.
இல்ல, இந்த ஈரத்துலயே அந்த சவுண்ட் வருதுன்னா அப்ப எவ்வளவு கனமும் தண்ணி.
எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு இருமாப்பா ஆணவம் மம்மம் இருந்தா அது யாரு கருமுஞ்சி
அம்மா அந்த அளவுக்குலாம் என் உடம்பு தாங்காதுமா.
அது வெஸ்ட் வாங்கிட்டு வெஸ்ட் வா. ஒரு பெண்ணா பிறந்தா தன்னடக்க வேண்டும். அவர் அழைத்தார் இவர் அழைத்தார் என்று யாருடைய வார்த்தையை தொழிலாக கேட்டால் எதுக்காக என்று தெரிகிறதோ? கூப்பிடலாமா? நியாயமா?
போடு போடு போடு.
இது அடுக்குமா?
என்னடா நாய் நாய் கத்துது?
என் ஓட்டதான் வெட்டிடு.
நோ எப்போ போய்
ஆ சரியா. ஏய் ஏடியா, டேய் ஓல்டா பாஸ், அடி வாங்கி 4 மணி நேரம் ஆகுது. ஏன் சனிக்கு வந்த போன மாதிரி கத்திக்கிட்டு போய்
அது மாயில நம்பி போச்சுடா.
அதுல தச்சு
பாட்டனா
ஏய், ஏய், இங்க உள்ள போடு. இங்க வாடி.
எனக்கு எது வேலை இல்லையா?
இங்க வாடி.
ஏய், உள்ள வர்றா.
யார் கூப்பிடுறது?
உங்க வீட்டுக்காருமா, உங்க வீட்டுக்காரு.
வீட்டுக்காரு, வீட்டுக்காரு, இங்க வா, இங்க வா, இங்க வா,
நேற்று ஃபுல்லாமா வந்துட்டேன்னா.
இங்க வா. என்னத்த என்ன நேத்த என்னடியா
ஒன்றும் இல்லைம்மா.
ஓ, நேத்து ஏன் வாங்கி தரலையா?
மண்ணு வச்சு நும்பு இங்க வா.
பாஸ்லேயுமா கூடாதுமா.
கூப்பிடலாமா? ஏன் வா.
ஓ, உங்க வீட்டுக்காரர் தானம்மா கூப்பிட்டாரு. பக்கத்து வீட்டுக்காரர் கூப்பிட்டாரு.
உங்க லவ்வர் கூப்பிட்டாரு.
மூடு மூடு. நான் யார்? யாரு?
மகாராணி, மகாராணிமா வேலையை பண்ணிட்டு.
யாரு? நீ யாரு? தனித்த வேலைகளை செய்யாமல்
ஏய், எழுந்து வாடா.
ஏய் குலால் குலால் இழுத்து போடு.
ஒண்ணும் தெரியாத பாப்பா 9 மணிக்கு போடுறாங்க பாப்பா. இந்த பூனை பால் குடிக்குமா? நடிக்கலாம். வாடி என் பட்டு ஒடியா ஒடியாடி என் செல்லம்.
உன் ஜிங்கா மில்லொலிமா.
காவலன் வாடா டேய்.
ஓடி என்னையா கூப்பிடுற?
வா வா பட்டு வாடி. கூப்பிடுறியா?
வேணாமா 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 மோ, வேணாமா. ஜிங்கா மில்லொலிமா மறந்துட்டேன்னா.
இங்க வா, இங்க வா, வா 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 வாடியா
நல்லா தெரிஞ்சுக்க, மின்னல் ஒலி வேற, மின்னல் ஒலி.
வா. திங்காம முன்ன நீ அடி போறேன்ற இதுதானே?
மின்னலொலிமா சொல்லுமா, மறந்துடாத.
உனக்கு தெரியும்.
ரோமான் எடுக்க என்று பேசாமல் நான் இருக்க.
யாரு கூப்பிடுது?
உங்க வீட்டுக்காருமா,
ஜேசிபிக்கு சாலை கட்டின மாதிரி இருந்தீன்னு யார் கூப்பிடுது?
உங்க வீட்டுக்காருமா.
கூப்பிடுயா?
கூட மாட்டோமா?
கூட்டுறது தப்பு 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 தப்பு.
தப்புமா, தப்புமா, தப்புமா. மோ
நம்ம அப்படியே கிரைண்டர் மாதிரி நிக்கிறா பாரு ஆளு. ஒரு வாட்டி ஏய் சனினே, சனிக்கு வந்த போன மாதிரி கத்தி.
தாவலை ஏதாவது கட்டுது?
ஏம்மா
தாவலை ஏதாவது கட்டுது?
ஆய் ஆய்.
ஐயோ!
என்ன பண்றது நீ அடிச்சு அடிச்சு மொத்தம் போடு.
அடி
யார் அடி?
அடி.
அடிவான குலம் என்றோதும் அந்த வீரநாதர் மகன்தான் மொழியை கேட்டு
மொழியில
கொலை கொண்டு பதசமாய் பேசினாலோ கொழுப்பையும் அடக்கி உங்களை கொல்லுவேன்.
வாங்கடி.
ஏய், வாங்க நில்லு.
சொல்லுமா. சொல்லுமா.
உங்கள் அனைவரையும் ஒரு கோயில் பண்ண பார்த்தேன்.
ஏய்,
இல்லம்மா.
இல்லம்மா.
பெற்றெடுத்த மகளாக பாவித்து தானே வளர்த்தேன்.
ஆமா.
ஆமாமா.
ஏய்,
அம்மா,
கூப்பிடலாமா?
நாங்களா கூப்பிட்டா? உங்க ஆள் தான் கூப்பிட்டாரு.
எந்தாடா?
உங்க லவ்வர்.
வாங்கிடி ஓடிக்கி.
யாரா டேய்? டேய் வேலு, நில்லு.
என்னம்மா?
இன்னைக்கு உன் நேரம் நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குதேம்மா.
இந்த மழையால் தப்பிச்ச மகன்.
மழையால் நான் தப்பிச்சேம்மா.
ஏய், நீட்டு கைய.
ஏய் நீட்ரா டேய்.
என்ன மழை வந்தாலும் எங்களால் தப்பிக்க முடியலையே.
நீட்டுயா? ஏய், நாளைக்கு என்ன சொன்ன?
ஓ, இப்போ நாளைக்கு என்ன ஒரு சந்தைப்பா?
இதே ஊரு இங்கே சந்தை.
இங்கே வெம்பாக்கம் சந்தையா? ஏமா, சந்தை ஆரம்பிக்கும் போது டோக்கன் போட்டு சந்தையில காலத்து வச்சேன்னு வச்சுக்கோ,
ஏய்
இது ரெண்டும் வியாபாரம் ஆயிடும்.
யாரா?
எதுக்குடா?
கேரளாக்காரன் ஓட்டி போடுவான் ரெண்டுத்தையும் அறுப்புக்கு.
எதுக்கு? டேய், வந்து ஒண்ணு தள்ளிட்டு வாப்போ.
ஓ ஏமா ஏமா ஏமா, என்னம்மா மொத்த பசுமாடா கட்டி எரமாடை ஒண்ணு கட்டிக்கிறியாம்மா?
எருமடை கிடக்குதியா?
ஓதிக்குதுண்ணா.
ஓடிப்போ.
ஆ ஓரம்போ ஓரம்போ ஓதப்பட்ட வண்டி வருது.
ஓரம்போ.
வரம்போ வண்டி வருது.
அங்க கிடக்குது அது எதுக்கு?
ஏய் சிவா.
தோழி பெண்களா, என்ன சொல்லி அனுப்பினேன், இப்படி வந்திருக்கீங்களே? ஆமா.